கண்ணியத்திற்குரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு சுவனபதியிலே ஒரு இடம் இருக்கிறது. ஒரு கண்ணியமான உயர்ந்த இடம் அது. அந்த இடத்தை எனக்காக வேண்டி நீங்கள் கேளுங்கள் என்ற ஒரு விஷயத்தை நம்மிடம் கேட்கச் சொல்லும் அந்த தகவலை இந்த ஹதீஸின் மூலியமாக நமக்கு சொல்லித் தர்றாங்க. அப்படி கேட்டால் நமக்கு என்னென்ன பாக்கியங்கள் கிடைக்கும் என்பதையும் ஹதீஸில் தெளிவுபடுத்தி தருகிறார்கள். ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் அப்துல்லாஹி பின் அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே முன்னூற்றி எண்பத்தி நாலாவது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், இதா சமிஅத்துமுல் முஅத்தின, பாங்கு சொல்லக்கூடிய முஅத்தின் பாங்கு சொல்வதை நீங்கள் கேட்டால், ஃபகூலு மிஸ்ல மா யகூல், அவர் எப்படி பாங்கு சொன்னாரோ அதுபோன்று நீங்கள் பதிலை சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். ஒரு பள்ளியினுடைய மோதினார் பாங்கு சொல்லக்கூடிய ஒரு முஅஸ்ஸின் அவர் பாங்கு சொல்கின்ற பொழுது அவர் எப்படி பாங்கு சொல்கிறாரோ அந்த வார்த்தைகளை மீண்டும் நாம் பதிலாக சொல்ல வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொல்றாருண்டா நாமும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர்னு சொல்லணும். அதுபோல கடைசியில் லா இலாஹ இல்லல்லாஹு வரைக்கும் பதில் அதே போன்று கொடுக்க வேண்டும். சும்மா சல்லு அலைய, அந்த பாங்கை நிறைவு செய்ததற்கு பிறகு பதிலெல்லாம் கூறியதற்கு பிறகு என் மீது நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபஇன்னஹு மன் ஸல்லா அலைய ஸலாத்தன், யாராவது ஒருவர் என் மீது ஒரு ஸலவாத்தை ஓதினால் சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி பிஹா அஷரன், அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஒரு ஸலவாத் ஓதியவருக்கு பத்து கருணை மழையை பொழிகின்றான் என்று சொன்னார்கள். பத்து தடவை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவன் மீது கருணை காட்டுகின்றான், இரக்கம் காட்டுகின்றான், அவனுக்கு அல்லாஹ் பரக்கத்து செய்கின்றான் என்ற பொருளெல்லாம் அதற்குள்ளே உண்டு.
அதற்கு பிறகு சும்மா சலுல்லாஹ லியல் வசீலா, சலவாத்தை ஓதியதற்கு பிறகு நீங்கள் அல்லாஹுவிடத்திலே வசீலாவை எனக்காக நீங்கள் கேளுங்கள் என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த வசீலா என்றால் என்ன? ஃபஇன்னஹா மன்சிலத்துன் ஃபில் ஜன்னா, அது சுவனத்திலே இருக்கக்கூடிய ஒரு புனிதமான இடம் வசீலா. அந்த வசீலாவை எனக்காக வேண்டி கேளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால தான் உலகத்தில் எண்ணூறு கோடி முஸ்லிம்களுக்கு மேலாக இருக்கின்றார்கள். எல்லா நபர்களும் பாங்கு சொல்லப்பட்டு கொண்டே இருக்கும். உலகத்தில் பாங்குக்கு வந்து தடை என்பது கிடையவே கிடையாது. இன்னைக்கு நம்ம சுபு தொழுது இருக்கோம். சுபு தொழுது முடிச்சிட்டோம்னா ஏதாவது ஒரு நாட்டில் ஏதாவது ஒரு வக்துக்காக வேண்டி பாங்கு இக்காமத் சொல்லப்படும். பாங்கும் இகாமத்தும் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கும். அதற்கு தடை என்பதே கிடையாது. அது நிற்கவும் நிற்காது. அப்படிப்பட்ட பாங்கு சொல்லப்பட்டதற்கு பிறகெல்லாம் நமக்கு அறிமுகமான பிரபல்யமான அழகான துவாவை நாம் ஓதுவோம். அதற்கு பேர் பாங்கு துவா. அந்த துவாவில் நம்ம என்ன கேட்கிறோம் தெரியுமா? அல்லாஹும்ம ரப்பஹாதிஹி தஅவத்தி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆத்தி சையதனா முஹம்மதனில் வசீலத வல் ஃபதீலா. ஆத்தி சையதனா முஹம்மதனில் வசீலா, வசீலாவை எங்களுடைய தூதர் முத்து நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு யா அல்லாஹ் நீ வாரி வழங்குவாயாக என்பதாக அந்த துவாவிலே நாம் கேட்கின்றோம். இந்த துஆ இருபத்தி நாலு மணி நேரமும் அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டே இருக்கப்படுகிறது, கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள் மக்கள், கேட்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அந்த வசீலா என்பது சுவனத்திலே இருக்கக்கூடிய ஒரு கண்ணியமான உயர்ந்த இடம். இன்னைக்கு ட்ரெயினில் விஐபிகள் அப்படிங்கிற அவங்களுக்கு தனி அறைகள் இருக்கா இல்லையா? அதே போன்று ஃப்ளைட்டில் தனி அறைகள் இருக்கா இல்லையா? விஐபிகள், உயர்ந்தவர்கள், அரசியல்வாதிகள், தலைவர்கள் இப்படியெல்லாம் வருகின்ற பொழுது எக்கனாமிக்கில் அவங்கெல்லாம் உட்கார மாட்டாங்க. அவங்களுக்கென்று ஹையாக இருக்கக்கூடிய உயர்ந்த இருக்கைகளை அவர்கள் பயன்படுத்துவார்கள். எல்லா ஸ்பெஷலிஸ்டையும் அதுக்குள்ளே இருக்கும். அந்த அதுபோன்று ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். அதுபோன்று சுவனத்திலே உயர்ந்த இடமாக இருக்கக்கூடிய வசீலா என்ற இடத்தை முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு கேளுங்கள், எனக்கு அதை கேளுங்கள் என்று ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அதை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். மரணம் அடையும் வரைக்கும் நாம் கேட்போம். அடுத்து சொன்னார்கள், லா தம்பகி இல்லா லி அப்தின் மின் இபாதில்லாஹ்.
அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அந்த வசீலாங்கிற அந்த இடத்தை, சுவனவதியில இருக்கக்கூடிய அந்த இடத்தை அல்லாஹுவினுடைய அடியார்களிலிருந்தும் ஒரே ஒரு அடியாருக்கு மட்டும்தான் அல்லாஹ் கொடுப்பான் என்று சொன்னார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களிடமிருந்து கடைசியாக கியாமத் நாள் வரைக்கும் மரணமடையக்கூடிய கடைசி மனிதன் வரைக்கும் எத்தனை மக்கள் வருகின்றார்களோ அத்தனை மக்கள்களிலேயும் ஒரே ஒரு ஆளுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய மகத்தான ஒரு பாக்கியம் வசீலா என்ற அந்த சுவனத்தில் இருக்கக்கூடிய அந்த இடம். அதை சொல்லிவிட்டு வ அர்ஜு அன் அகூன அனஹுவ, அந்த ஒரு மனிதனாக நான் இருக்க வேண்டும் என்று நான் ஆசை ஆதரவு வைக்கின்றேன், ஆசைப்படுகின்றேன் என்பது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, இப்படியெல்லாம் தடையில்லாமல் கேட்கக்கூடிய உங்களை சும்மா விட்டு விட மாட்டேன் என்று சொல்லி, அப்படி யாரெல்லாம் ஃபமன் சஅலலியல் வசீலத்த, வசீலா என்ற அந்த இடத்தை எனக்காக வேண்டி யாரெல்லாம் கேட்கின்றார்களோ, ஹல்லத் லஹு ஷஃபாஆ, அவர்களுக்கு கண்டிப்பாக என்னுடைய பரிந்துரை இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிந்துரை கண்டிப்பாக அவருக்கு உண்டு. அவருக்கு நான் அல்லாஹ்விடத்திலே ஷஃபாஅத்து செய்வேன், பரிந்துரை செய்வேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லித் தர்றாங்க. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இரண்டே இரண்டு விஷயத்தை தான் இந்த உம்மத்திடத்திலே எனக்காக கேளுங்கள் என்று சொல்லி இருக்கின்றார்கள். ஒன்று, குர்ஆன் சொல்கிறது, என்னுடைய அஹ்ல பைத் என்று சொல்லக்கூடிய என்னுடைய குடும்பத்தாரின் மீது நீங்கள் நேசம் வைக்க வேண்டும் என்ற ஒரு தகவல். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா முஃமின்களிடத்திலையும் எல்லா நபர்களிடத்திலையும் சொன்னாங்க. அஹ்ல பைத் என்று சொல்லக்கூடிய ரசூலுல்லாஹினுடைய குடும்பத்தின் மீது வைக்கக்கூடிய அந்த மவத்தா, அந்த நேசம் பாசம் கண்டிப்பாக வைத்தாக வேண்டும். இரண்டாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே சொல்லக்கூடிய அந்த வசீலாவை எனக்காக வேண்டி கேளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மிடத்துல பணித்திருக்கின்றார்கள். வேற எதையுமே நம்மிடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டதே இல்லை. ஆனால் அவ்வளவு உபகாரங்கள் நமக்காக வேண்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கின்றார்கள். ஈமான் கொண்ட அனைவர்களும் சுவனத்தில் போக வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் மன்றாடி நமக்கு அந்த பாக்கியத்தை தந்திருக்கின்றார்கள். ஈமான் கொண்ட அனைவர்களும் தொழவில்லை, அமல் செய்யவில்லை, அல்லாஹுக்கு மாறு செய்தே வாழ்க்கையை கடத்தி கடைசி வரைக்கும் எந்த ஒரு இபாதத்தும் இல்லாமல் மரணித்த ஒரு நபர் உள்ளத்திலே கலிமா இருக்கிறது, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்திருக்கிறார், அவரும் கண்டிப்பாக சுவனத்தில் வர வேண்டும் என்ற அந்த பாக்கியத்தை வாங்கி கொடுத்தவர்கள் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி பலவிதமான நிறைய நிஅமத்துக்களை, அருட்கொடைகளை இந்த உம்மத்திற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்துவிட்டு அவர்கள் எந்த ஒரு பிரதி உபகாரத்தையும் நம்மிடத்திலிருந்து அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. இருந்தாலும் கூட எனக்காக வேண்டிய அந்த வசீலாவை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள் என்ற இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்மிடத்துல கேட்க சொல்றாங்க. சும்மா கேட்க சொல்லலை. அப்படி கேட்டால் உங்களுக்கு ஷஃபாஅத் வாஜிபாக ஆகிவிடும். அது மட்டுமல்ல, என் மீது நீங்கள் ஸலவாத்து சொன்னீர்கள் என்றால் உங்கள் மீது அல்லாஹ் பத்து கருணை மலையை பொழிவான் என்ற உபகாரத்தையும் அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்த்தே இந்த ஹதீஸின் வழியாக நமக்கு சொல்லித் தர்றாங்க. கண்ணியமான பெருமக்களே, அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எந்த இடத்திலேயும் அவர்களை அல்லாஹ் விட்டு கொடுக்கவே இல்லை. பாங்குல ரசூலுல்லாஹ் பேரை அல்லாஹ் விடாம பாங்கு அமைக்கல. அத்தஹியாத்துல ஓதக்கூடிய தரூத் இப்ராஹிம் ஸலவாத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேர் இல்லாமல் அத்தஹியாத்தினுடைய தரூத் இப்ராஹிமுடைய ஸலவாத்தும் இல்லை. இப்படி இகாமத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயர் இல்லாமல் இகாமத் என்பதும் இல்லை. இப்படி எல்லா இடங்களிலேயும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை அல்லாஹ் விட்டு கொடுக்காமல் தன்னோடு இணைத்து கொண்டான். குர்ஆன்ல பாருங்க, எனக்கு வழிபடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லவே இல்லை. எனக்கும் என்னுடைய தூதருக்கும் நீங்கள் வழிபடுங்கள் என்றுதான் சேர்த்து சேர்த்து சொல்லுவான். அத்தியுல்லாஹ வ அத்தியூ ரசூல், எனக்கு வழிபடுங்கள், என்னுடைய தூதருக்கு வழிபடுங்கள் என்று எல்லா இடங்களிலேயும் ஒரு இடத்தில் கூட விட்டு கொடுக்காமல் பேசிய மாபெரும் தலைவர் என்றால் அவர்தான் நம்முடைய முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கின்றார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடிகிறது. கண்ணியமான பெருமக்களே, அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து ஓதக்கூடிய நாவுகளாக அல்லாஹ் நம் நாவுகளை ஆக்கி அருள் புரிவானாக. நேசங்களையும் பாசங்களையும் அதிகமாக வைக்கக்கூடிய நல்ல முஃமினீன்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ரசூலுல்லாஹுவோடு சுவனத்தில் இருக்கும் உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்மளுடைய சந்ததியினர்கள் அகில முஸ்லீம்கள் அத்துணை நபர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. வாஹிர் தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.